உலக கிண்ண சதுரங்க போட்டிக்கு தமிழ் பேசுகின்ற ஒரு ஈழத்து சிறுமி தெரிவாகி இருக்கிறாங்க.
Bishop cut F7. நான் உலக கிண்ண போட்டியில் வெற்றி பெறுவேன்.
இலங்கையிலேருந்து 4 வீரர்கள் தான் பங்கு பெற்றோம்.
மிச்சம் 3 வீரர்கள் சிங்களவர், ஒரே ஒரு ஆள் தமிழர், அது இந்த கஜீஷனா. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக
உலகத்துல இருக்கிற தலை சிறந்த வீரர்கள் எல்லாருமே அந்த போட்டியில வந்து விளையாட போறாங்க. 22ஆம் தேதி இங்கிருந்து வெளிக்கிட போறோம்.
அவங்களுக்கு ஒரு அவசரமாக ஒரு உதவி ஒன்று தேவைப்படுது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், காணொலி முழுவதுமாக பாருங்க. 8 வயசுல அவங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து அந்த உதவியை நீங்க செய்யுங்க. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக உலக கிண்ண சதுரங்க போட்டிக்கு தமிழ் பேசுகின்ற ஒரு ஈழத்து சிறுமி தெரிவாகி இருக்கிறாங்க. ஸோ அவர்களை இன்றைக்கு சந்திக்க போறேன். அவங்களுக்கு ஒரு அவசரமாக ஒரு உதவி ஒன்று தேவைப்படுது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், காணொலி முழுவதுமாக பாருங்க. அவருடைய அப்பாவோட வந்து நேர்காணல் செய்ய போறோம், பல விஷயங்கள் கேட்க போறோம். இந்த மாசம் அவங்க உலகத்தின் ஒரு முக்கியமான ஒரு நாட்டுக்கு உலகத்தின் முக்கியமான விளையாட்டு வீரர்களோட, சதுரங்க விளையாட்டு வீரர்களோட விளையாட போறாங்க. இலங்கையில தெரிவு செய்யப்பட்ட 4 பேர்ல இவங்க ஒருத்தங்க, 3 பேர் சிங்களவர்கள், இவங்க ஒருத்தங்க தமிழர். யார் இவங்க, பின்னணிகள் என்ன, பல விஷயங்கள் தேவைப்படுகின்ற அந்த அவசர உதவி என்ன, வாங்க காணொலியில போய் பார்க்கலாம். விருது யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வணக்கம் அப்பா.
வணக்கம்.
வணக்கம் தங்கச்சி, <laughs> எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்க. ஸோ உலக கிண்ண சதுரங்க போட்டிக்கு விளையாடுறதுக்கு தயாராயிட்டீங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உலக கிண்ண சதுரங்க போட்டி என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதுவும் ஜோர்ஜியா நாட்டில போய் இந்த சிறுமி விளையாட போறாங்க. அவசரமாக ஒரு உதவி ஒன்று தேவைப்படுகிறது. ஏற்கனவே ஒரு முதல் காணொலியில போட்ட ஒரு விடயம், அது ஒரு சின்ன ஒரு பொறி தீயாக பற்றி ஒரு நாட்டுக்கு போய் விளையாடிட்டு வந்தாங்க. இப்போ இவங்க வந்து மறுபடியும் வந்து ஒரு நாட்டுக்கு விளையாட போறாங்க. அதுவும் இந்த முறை விளையாடுவது வந்து கடும் போட்டி, அதாவது சிங்களவர்களுக்குள்ள போட்டி போட்டு இவங்க தமிழ் பேசுகின்ற இந்த சிறுமி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. சாதாரண விஷயம் இல்லை. பல விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கு தெரியும். இலங்கை நாட்டிலே சிங்கள மொழி பேசுகின்றவர்களும் தமிழ் மொழி பேசுகின்றவர்களும் இருக்கிறாங்க. இருந்த போதிலும் இவங்க வந்து தெரிவு செய்யப்பட்டது சாதாரண விஷயம் இல்லை. அது பெரிய ஒரு விஷயமாக நாங்கள் அதை பார்க்க வேண்டும். வணக்கம் தர்சனா, உங்களுடைய மகளை பற்றிய, மகளுடைய சாதனை பயணம் பற்றிய ஒரு அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்கு முதலாவதாக சொல்லுங்கள்.
நான் கஜீசனான் அப்பா தர்சன். என்னுடைய மகள் கஜீசனா. இவங்க 5 வயசுல இருந்தே chess விளையாடி கொண்டு வராங்க. அதோட இவங்கள் இப்போ ஃபிடே உலக கிண்ண போட்டியில் விளையாட போகிறாங்க. அதுக்கு முதல்லையே இவங்க 2023ஆம் ஆண்டில் இலங்கை ரீதியான பேட்டில் ஆஃப் the mines என்று சொல்கிற ஒரு போட்டியில் இலங்கை ரீதியாக முதலிடம் வந்தவங்க. பிறகு 2024ஆம் ஆண்டில் SLSCA என்று சொல்லப்படுற பாடசாலைகள் சதுரங்க அமைப்பால் நடத்தப்பட்ட தேசிய ரீதியில் நடத்தப்பட்ட போட்டியில் சாம்பியனாக வந்தவங்க. அதுக்கு பிறகு இப்போ 2025ஆம் ஆண்டில் யூத் சூப்பர் 10 என்று சொல்கிற நேஷனல் லெவலில் நடந்த போட்டியில் சில்வர் மெடல் ஜெயிச்சிருந்தவங்க. அதோட கடந்த வாரம் 2025ஆம் ஆண்டு கடந்த வாரம் பிளிட்ஸ் என்று சொல்லப்படுற செஸ்ஸில் தேசிய ரீதியில் முதலாம் இடம் பெண்கள் பிரிவில் வந்திருக்கிறாங்க. அதோட இவங்க ஆசிய உலக பாடசாலைகள் உலக ஆசிய பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் தாய்லாந்தில் போய் விளையாடி இருக்கிறாங்க. அங்கே போய் விளையாடி 2 வெண்கல பதக்கங்களை பெற்றிருக்கிறாங்க. அதோட இந்த வருடம் இவங்கள் Western Asian FIDE World Cup, அதை விட இவங்கள் என்ன செய்கிறாங்க, இன்னும் 4 போட்டிகளை கைவசம் வச்சிருக்கிறாங்க.
கதைக்கும் பொழுது அவங்களுடைய விளையாட்டு வேகம் பார்க்க தெரியுது. எங்க இருக்க இப்ப என்ன காய் இறக்குறீங்க?
நானா?
ஓ, நைட்.
நைட்.
எனது மகள் கடந்த வருடம் இளையோர்களுக்கான இறுதிப் போட்டியில், தேசிய ரீதியில் நடந்த இளையோர்களுக்கான இறுதிப் போட்டியில் தெரிவாகி பிறகு ரொபின் டென் என்று சொல்லப்படுற யூத் ரொபின் டென் என்ற மேட்சில் விளையாடி சில்வர் மெடல் வின் பண்ணவங்க. அதோட அவங்களோட ரேட்டிங்கும் 3 வகையான ரேட்டிங்கும் வச்சிருக்கிறாங்க. இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இவங்களுக்கு இந்த முறை ஃபிடே உலக கிண்ண சதுரங்க போட்டியில் 8 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான பிரிவில் கலந்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதை விட வேறு 4 இறுதிப் போட்டிகளில் பங்கு பெற்றக்கூடிய வாய்ப்புகள் வேறு வேறு நாடுகள்லையும் கிடைச்சிருக்கு. அதில் ஒரு போட்டி நாங்கள் அந்த ஸ்பான்சர் அனுசரணை எங்களுக்கு கிடைக்காததால் வெஸ்டர்ன் ஏசியன் என்று சொல்லப்படுற ஒரு மேட்ச் ஒன்று எங்களுக்கு இங்கே அல்பேனியாவில் நடந்தது. அந்த மேட்சில் பங்கு பெற முடியலாம் போயிட்டுது. ஆனால் எந்த ஒரு வீரர்களுடைய உச்சபட்ச கனவு என்று சொல்றது உலக கிண்ண போட்டியில் விளையாடணுமன்றது. அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த முறை ஜோர்ஜியாவில் அந்த உலக கிண்ண போட்டி 6ஆம் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 7ஆம் மாதம் 3ஆம் தேதி வரை அங்கே நடைபெற இருக்குது. உலகத்தில் இருக்கிற தலை சிறந்த வீரர்கள் எல்லாருமே அந்த போட்டியில் வந்து விளையாட போகிறாங்க. அப்போ இந்த போட்டி மட்டுமல்லாமல் வேறு சில போட்டிகளும் எங்களுக்கு இருக்கு.
எனது பெயர் கஜிசனா. எனது அப்பாண்ட பெயர் தர்சன். எனது அம்மாண்ட பெயர் தூபி. எனது தங்கச்சியின் பெயர் அபிசனா. நான் உலக கிண்ண போட்டியில் வெற்றி பெறுவேன். எனது வயது 8. நான் கொக்குவி கிண்டு பிரேமில படிக்கிறேன். எனது ஊர் இலங்கை யாழ்ப்பாணம் இணுவில்.
எமது நாட்டை பொறுத்த மட்டும் விளையாட்டுக்களை பொறுத்த மட்டும் என்ன செய்யணும்னா அனுசரணை கட்டாயம் தேவை. எங்களால் ஓரளவு சமாளித்து ஒரு கட்டத்துக்கு அங்கால எங்களுக்கு அனுசரணைகள் இருந்தால் மாத்திரம்தான் விளையாட்டு துறைகளில் நாங்கள் மேலும் சாதிச்சு கொண்டு போகலாம். அந்த ரீதியில் நாங்கள் இந்த ஃபிடே உலகக்கிண்ண இறுதிப் போட்டியில் கலந்து கொள்வதற்கு அனுசரணையாளர்களை எதிர்பார்க்கின்றோம்.
அதான் அந்த முக்கியமாக அவசரமாக தேவைப்படும் உதவி என்னென்று சொன்னால், காணொளி பார்க்கின்றவர்கள் யாராவது உதவ முன்வந்தால், அதாவது அனுசரணை என்பது வந்து ஒரு விளையாட்டுக்கு கண்டிப்பாக தேவை. அது எந்த தேசிய அணி என்றாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் அனுசரணை வழங்கும். இந்த சிறுமிக்கு வந்து அனுசரணை என்பது நிச்சயமாக தேவை. அந்த நாட்டிலே போய் விளையாடுவதற்காக அதனால பல லட்சங்கள் தேவை. எனவே யாராவது இந்த காணொளி பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் பேசுகின்ற சிறுமி, ஈழத்து சிறுமி, அதுவும் குறிப்பாக 8 வயதிலே சாதனை செய்கின்ற ஒரு சிறுமி உலக கிண்ணத்துக்கு தெரிவாகி இருக்கிறார். இல்ல பரிதாப நிலை என்று சொன்னால், அனுசரணை என்பது எல்லா இடத்துலையும் அவங்க வந்து முயற்சி செய்திருக்கிறாங்க. அனுசரணை தருவதாக கூறியிருக்கின்றார்கள். அவருக்கு ஒரு சில அனுசரணை ஒரு 1-2 பேர் கிடைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த அனுசரணையுடைய அந்த நிதி வந்து போதாமை இருக்கிறது.
போதாமே.
ஸோ அதுதான் இப்ப நான் காணொளி எடுக்க வந்திருக்கூடிய காரணம், இந்த சிறுமியை உலகத்துக்கு அடையாளப்படுத்த வேண்டும், இப்படியானவர்களை நான் சந்திக்க வேண்டும். அதாவது சொல்லுவார், கடுகு சிறிதென்றாலும் காரம் பெருசு என்றது மாதிரி அந்த சிறுமியினுடைய திறமை பயங்கர பெரிது. சதுரங்க போட்டி என்பதும் சாதாரண விஷயம் அல்ல. இப்பொழுது இந்தியாவிலே, அதாவது தமிழ்நாட்டு வீரர்கள் அதிக அளவு இந்த சதுரங்க போட்டி விளையாடுகின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கு. ஏன்னா தமிழன் வென்று விட்டான், குகேஷ் வென்று விட்டான், பிரக்ஞானந்தா வென்று விட்டான் அப்படின்னு சொல்வார்கள். அதுக்கு பிறகு இலங்கையிலே எங்களுடைய கஜீசனா வென்று விட்டாள் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, தயவு செய்து இவருடைய தகப்பனாருடைய தொலைபேசி இலக்கம் நான் கீழே வந்து போடுவேன், அப்படியே இருக்கும், தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்க. எப்படி நீங்க உலக சதுரங்க போட்டி விளையாடுவதற்கு தயாராகிட்டீங்களா? எப்படி பயிற்சிகள் பெறீங்க?
கடந்த ஒரு மாதமாக சில கடினமான பயிற்சிகளை மேற்கொண்டு வந்து இருக்கின்றோம். என்றால் நாங்கள் விளையாட போகிற போட்டியின் தரம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா போன முறை நாங்கள் ஆசிய கிண்ண சதுரங்க போட்டியில் தாய்லாந்தில் பங்கு பெற்றிருந்த நாங்கள். இது உலக கிண்ணம்ன்றது சாதாரண விடயம் இல்லை. கிட்டத்தட்ட இவங்களோட ஏஜ் குரூப் ஸ்டார்டிங் ரேங்கிங் என்று சொல்கிற அந்த லிஸ்ட்டே வந்துட்டு குறைந்தது 20 நாடு அதில் விளையாடு.
20 நாடுலேயும் தலை சிறந்த பெஸ்ட் பிளேயர்ஸ் விளையாடுவாங்க. அதுக்கான பயிற்சிகள் நாங்களும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
இப்போ இவங்களுக்கு வந்து அதாவது அனுசரணை வந்து கதைச்சிருக்கிறோம். நீங்க அது தொடர்பாக எவ்வாறான முயற்சிகளை வந்து மேற்கொண்டீங்க?
அனுசரணை என்று சொல்கிற அளவில் நாங்கள் இப்போ சோசியல் மீடியாவும் சரி, இப்போ நியூஸ் பேப்பர்ஸ் மற்ற இதுகளுக்காலையெல்லாம் இந்த முறை அவங்களுடைய பெயர் பெரிதாக வெளியே வந்திருக்கு. ஆனால் அதுக்கால எங்களுக்கு அனுசரணை வந்திருக்கான்னு சொன்னால் சொல்லக்கூடிய மாதிரியான அனுசரணைகள் வரையில. அப்போ அனுசரணைகள் என்றது இப்போ விளையாட்டுத்துறையை பொறுத்த மட்டும் எங்களுடைய வீரர்கள் சில விளையாட்டுத்துறைகளுக்குள்ளே போகிறாங்க, பிறகு அவங்களுக்குரிய நிலைகள் காணாமல் போகிற சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஆனால் இவங்க இப்போ கடந்த 2 வருடமாக தந்த ஏஜ் அவங்களுடைய வயது பிரிவில் கூடுதலான பெர்ஃபார்மன்ஸ் காட்டி கொண்டு இருக்கின்றாங்க. அப்போ அதே வழியில் நாங்கள் அனுசரணைகளை தேட வழி கிடைக்க எங்களுக்கு அது சம்பந்தமான அனுசரணைகள் கிடைக்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குது. அப்போ நாங்கள் எப்படியாவது இந்த உலகக்கிண்ண சதுரங்க போட்டியில் விளையாடிடணும் என்றதான் இப்போ என்னுடையதும் என்னுடைய மகளுடையதும் கடைசி எதிர்பார்ப்பு.
6ஆம் மாதம் 25ஆம் தேதி பயணம் வெளிக்கிறீங்க.
ஆமாம், முடிஞ்சுது.
விசா அலுவலெல்லாம் முடிஞ்சுதா?
விசா முடிஞ்சு ஃப்ளைட் டிக்கெட்ல இருந்து எல்லா இதில் முடிஞ்சது. எனக்கு விசா அங்கே அப்ரூவ் ஆகி வர வேணும். 22ஆம் தேதி இங்கேருந்து வெளிக்கிட போகிறோம். இலங்கையிலேருந்து 4 வீரர்கள் தான் பங்கு பெற்றோம்.
இலங்கையிலிருந்து 4 வீரர்கள்ல மிச்சம் 3 வீரர்கள் சிங்களவர், ஒரே ஒரு ஆள் தமிழர்.
சிங்கள
அது இந்த கஜீஷனா, இந்த சிறுமி. பாருங்க, ஒரு சாதனை சிறுமி கிட்ட நாங்கள் இருக்கிறோம். அவங்க வந்து விளையாடிட்டே இருக்கிறாங்க. என்ன சாதாரண விஷயம் இல்லை.
இந்த பொசிஷன் ஒயிட் என்ன விளையாட போனாலும் பிஷப் கட் F7. இவர் என்ன செய்யறா? லுக் அட் F7. இவ அப்ப அவர் என்ன செய்யறா? கியூன் சாக்ரிஃபைஸ் H8 வைக்கிறார். இவர் என்ன செய்யறார்? கிங் அட் H8 பண்ணிட்டு அவர் அந்த ஃபோக் எங்களுக்கு குவீன் வர போடு, அந்த கிங்கு செக் வர போடு.
கெட்டிக்காரி, கைதட்டி விடுங்க. கஜீஷனா, இப்போ உங்களுக்கு ஏதாவது தோன்றுதா? இது நீங்க அங்க போய் நிறைய விளையாட்டு வீரர்களை வந்து சந்திக்க போறீங்க. எப்படியான உணர்வு உங்களுக்கு வருது? நீங்க என்ன, இவங்க என்ன செய்வாங்க வீட்டுல இருந்து பொதுவா?
இவங்களை பொறுத்த மட்டும் ப்ராக்டிஸ்ன்றது இப்போ எல்லோரும் எதிர்பார்க்குற மாதிரி கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களான்னு சொன்னால் இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ஒரு நாளைக்கு ஒரு 1 hour practice பண்ணினாலே அவங்க இன்னொரு லெவலில் வடிவாக விளையாடலாம். மற்றும்படி போட்டிகளை என்ன செய்வான்னு சொன்னால் நல்ல அர்ப்பணிப்போட இருந்து விளையாடுவா. அதாவது ஒரு வெற்றிக்காக 4 மணித்தியாலம் 5 மணித்தியாலத்துக்கு மேலே அந்த ஒரு போட்டியில போராடின வரலாறும் இருக்கு.
ஓ, அப்படித்தான். சதுரங்க போட்டி என்பது ஒரு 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 மணித்தியால கணக்கில் விளையாடக்கூடிய ஒரு போட்டி, வேகமாக விளையாடக்கூடிய ஒரு போட்டி.
சின்ன மணித்தியாலம் விளையாடு
அப்படி மாறி மாறி அந்த ரெண்டு கேட்டகரியாக எல்லாம் நடக்கும்.
3 வகையான சதுரங்கங்கள் இருக்கு.
மூன்று வகையான சதுரங்க போட்டிகள்ல இருக்கும். இப்ப இவங்க ஜோர்ஜியாவில விளையாட போற வகை என்ன?
இல்லை, ஜோர்ஜியால 3 வகையான போட்டிகள்லையுமே விளையாட போறாங்க.
மூன்றுலேயும் விளையாட போறாங்க.
3லேயும் விளையாட போறாங்க. அது என்னென்னு சொன்னா இப்போ ஸ்டாண்டர்ட் chess என்று சொல்றது ஒரு நாளைக்கு ஒரு மச்சன்ற மாதிரி இருக்கும். மற்றது குறிப்பிட்ட ஒரு நாளில் ரேபிட் செஸ்ன்றது ஒரு நாள்லேயே ஃபுல்லாக வச்சு முடிப்பாங்க. அதே மாதிரி பிளிட் chess என்று சொல்றது 3 நிமிஷம், அதுவும் ஒரு நாளில் நடந்து முடியும். கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் ப்ரோக்ராமில் ஜோர்ஜியா போக போகிறோம். 3 வகையான சதுரங்கத்திலையும் விளையாட போகிறோம். 3 வகையான சதுரங்கத்தில் சதுரங்க போட்டிக்கான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
உண்மையிலேயே உங்களை பாராட்டணும். ஒரு அப்பாவா மகளின் திறமையை கண்டுபிடிச்சு இவங்கள்ட்ட கஜீஷ நாடு இருக்கிற திறமை என்னென்று சொன்னால் இயற்கையிலேயே அவங்கள்ட்ட அந்த சதுரங்க போட்டி விளையாடுகின்ற அந்த பிறப்பிலேயே அந்த திறமை இருக்கு அவங்கள்ட்ட. அதனால அவங்க அந்த வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க.
இப்போ எங்களை நாட்டை பொறுத்த மட்டும் 8 வயதுக்குட்பட்ட பிரிவில் இவங்களோட போர்ட் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான போர்ட்.
அதாவது வந்து போட் என்று சொல்ற அர்த்தம் என்ன?
போர்ட் என்று சொல்றது 8 வயதுக்குட்பட்ட பிரிவில் இப்போ நீங்கள் சதுரங்க போட்டிகள்ன்ற முடிவுகளை தரப்படுத்தினீங்கன்னு சொன்னால் எப்படியும் முதல் 1 இல்லாட்டி 2, முதல் 2 நிலைகளுக்கு நிற்பாங்க. அநேகமாக லீடிங் அவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ அதோட இப்போ இவங்களோட நேமை பொறுத்த மட்டும் இப்போ நாங்கள் கொழும்பு சைட்டா இல்லாட்டி அங்கால எங்களோட தென்னிலங்கை சைட் நாங்கள் போய் எந்த ஒரு காம்படிஷன் போனாலும் எந்த ஒரு பேரண்டும் சரி சிங்கள பேரண்டும் சரி கோச்சஸும் சரி தேடி வந்து கதைப்பாங்க. எல்லாருமே வந்து கதைப்பாங்க. தங்களது சில என்ன மாதிரி கைட் பண்ணணுமென்ற அட்வைஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்டா அவ்வளவு இவங்களில் அவ்வளவு ஒரு விருப்பம் வச்சிருக்கிறாங்க, விருப்பமும் இருக்கு. மற்றது நாடு சார்பாக விளையாட போறாங்கன்னு சொல்லிக்க அதுக்குரிய தயார்படுத்தல்களுக்கு எங்களுக்கும் சில விடயங்கள் உதவி செய்கிறாங்க. இப்பவும் சில சகோதர மொழி கோச்சஸும் கூடவே இருந்து கைட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதோட இப்போ தமிழ் மொழி இதில் என்று சொல்லிக்க இப்போ கடந்த 2 மாதமாக இப்போ அன்பரசன் என்று சொல்கிற ஒரு கோச் ஒரு ஆள் எங்களோட இருந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார். அதோட சிங்கள மொழி மூலமாக ஒரு கோச் ஒரு ஆள் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. எல்லாற்ற சிந்தனையும் நாட்டுக்காக ஏதாவது ஒரு சாதனையை அங்கே செய்ய வேணும் என்ற வாய்ப்புகள் கிடைக்கிறது கடினம், கிடைக்கும் போது அதை பயன்படுத்தணும் என்றது எல்லோருடைய விருப்பம். அது
இதுதான் நிலைமை. அதாவது எங்களுடைய நாட்டின் நிலைமை இதுதான். எங்களுக்கு வந்து திறமை இருக்குது, அதுக்குரிய அந்த அனுசரணையாளர்கள் வந்து கிடைக்க மாட்டார்கள். என்றால் அடுத்தடுத்த கட்டங்களை எங்களுக்கு வந்து நிரூபிப்பதற்கு, எங்களை நிரூபிப்பதற்கு அந்த அனுசரணையாளர்கள் கிடைக்க மாட்டார்கள். அதை வெளி உலகத்துக்கு தெரியத்தான் நாங்கள் இருக்கிறோம், நான் இருக்கிறேன், vithudot நான் இருக்கிறேன். ஸோ அந்த வகையில சிறுமியை வந்து நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டு இந்த சிறுமி நல்லா விளையாடிட்டு வந்தாங்க. யாரா இருந்தாலும் நான் வருவேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. என்னுடைய தொலைபேசி இலக்கம் ஃபேஸ்புக் பேஜில் இருக்கு vithudot, அதே மாதிரி யூடியூப்ல இருக்கு, டிக்டாக்கும் vithudot அதுல இருக்குது. நீங்க யாரா இருந்தாலும் அதை ஊக்குவிக்கிறதுக்கு நான் எங்க இருந்தாலும் நான் வருவேன். அதே மாதிரி இந்த சிறுமி என்னை பொறுத்தவரையில இவங்க சாதாரண சிறுமி இல்லை. நீங்க வடிவாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சிறுமியை வந்து உலகம் பேசும். ஸோ உடனடியாக இந்த சிறுமிக்கு உரிய அவசரமாக தேவைப்படுகின்ற அந்த அனுசரணையை செய்யுங்க தயவு செய்து. ஏற்கனவே ஒரு 2 பேர் முக்கியமாக அந்த அனுசரணையை வந்து செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
கட்டாயம்.
அதை நீங்க சொல்லுங்க, பரவாயில்லை.
ஓ, இப்போ இதில் இப்போ எங்களை பொறுத்த மட்டும் ஒரு மீடியா வெளிச்சம் பண்ணுறதுக்கு நாங்கள் ஏங்கி கொண்டு இருந்தாங்க. அந்த வகையில் இப்போ இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு 10 lakh சேர்ந்துருக்குது. அதில் இவர் எங்களை சுமந்திரன் சார் வந்து அன்றைய தானாகவே அழைப்பை மேற்கொண்டு வீடு தேடி வந்து ஒரு 5 lakh தந்துட்டு போனவர். இந்த பிள்ளை நல்லா விளையாட வேணும், அவருடைய மகனும் ஒரு சதுரங்க, அவருடைய மகனும் ஒரு நல்ல சதுரங்க பிளேயர் என்று சொல்லியிருந்தார்.
இல்லை, நல்லா வருவாங்க அவங்க.
அந்த வகையில் தங்களுக்கு எல்லோருக்குமே அந்த பொறுப்பு இருக்கிறதாக கூறியிருந்தார். அது மாத்திரம் இல்லாமல் எங்களுக்கு வேறு கட்சிகளில் இருந்தே அழைப்பை மேற்கொண்டிருந்தார்கள். உதாரணத்துக்கு இளங்குமரன் சாரும் அழைப்பை மேற்கொண்டிருந்தவர் தான் ஒரு பொருத்தமான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டோட பிள்ளைய வந்து சந்திப்பேன்னு சொல்லி எங்களுக்கு இப்போ இதே இப்போ கைசனா மாதிரி நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க இங்கே. சரியான அனுசரணைகளும் சரியான உதவிகளும் சரியான வழிகாட்டலும் கிடைக்கும் என்று சொன்னால் எல்லாருமே நிச்சயம் ஒரு சாதனைகளை புரியக்கூடிய நிலையில வந்து சேருவாங்க.
உண்மையிலேயே யாராக இருந்தாலும் அரசியலுக்கு அப்பால இந்த பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க. ஸோ தயவு செய்து அந்த உதவியை நீங்க செய்யுங்க. வாழ்த்துக்கள் அம்மா, நீங்க வெற்றி பெற்று வரணும். வெற்றி தோல்வி சமம். ஸோ நீங்க எல்லாத்துக்கும் தயாராகி போகணும். ஆனா வெற்றி பெற்றுட்டு வரணும். ஒரு அடையாளத்தை நீங்க ஏற்படுத்தணும். எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக நீங்க செயற்படணும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த காணொளியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான நன்றி உறவுகளே.